கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இந்து ஆர்த்தியின் தீரா கனா ஒலிபுத்தக அலைவரிசைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். எங்களின் கதைகளை இனி ஒலி வடிவில் கேட்டு மகிழலாம். கதையை கேட்டுவிட்டு உங்களுடைய பொன்னான கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளே. தொடர்ந்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலி புத்தகம் இந்து ஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் கட்டுண்டேன் நின் காதலில். நான் உங்கள் rj கிருத்திகாராஜ். அத்தியாயம் 10. மகிமாவின் பேச்சில் தவறை உணர்ந்தவன் அந்த திருமணத்தை நிறுத்த வீட்டில் உள்ளவர்களிடம் உண்மையை சொல்ல முடிவெடுத்தான். முடிவு எடுப்பது சுலபம், ஆனால் அதை செயற்படுத்துவதில் தயங்கினான். அதற்கு விடையாக அன்று கிருஷ்ணனும் மங்கையும் திருமண மண்டபம் பற்றி பேச வந்திருந்தனர். கிருஷ்ணன் மட்டுமே இயல்பாக பேச மங்கை அமைதியாகவே அமர்ந்திருந்தார். இதை அவர் கவனித்தாலும் மனைவியிடம் பிறகு பேசி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணினார். ஆனால் இன்னும் சற்று நேரத்தில் அவரின் அமைதி தொலைந்து போவதை அறியாமல் அமர்ந்திருந்தார். கார்த்திக் அவர்களிடம் பேச தயக்கம் கொண்டு நெளிந்து கொண்டிருக்கையில் திலகா மகனின் உடல் மொழியில் ஏதோ சரியில்லை என்று நினைத்து வந்தவர்களிடம் சரியாக பேச சொல்லி கஞ்சாடை காட்டினார். கிருஷ்ணனும் மங்கையும் விடைபெற்று போகும் நேரத்தில், அங்கிள் ஒரு நிமிஷம் நில்லுங்க, உங்க ரெண்டு பேர்கிட்ட நான் பேசணும் என்று தயங்கியபடி பேச திலகா அவன் முகத்தை வைத்தே சூழ்நிலை ஏதோ மாறுவது போல் உணர்ந்தார். சொல்லுங்க மாப்பிள்ள, என்கிட்ட என்ன தயக்கம் என்ற விஷயம் தெரியாமல் கிருஷ்ணன் கேட்க கார்த்திக் ஒரு முறை அனைவரையும் பார்த்துவிட்டு, இந்த கல்யாணம் நடக்காது அங்கிள், உங்க பொண்ணுக்கு நீங்க வேற மாப்பிள்ள பாத்துக்கோங்க என்று அமைதியாக சொல்ல அங்கிருந்த அனைவருக்கும் அவன் பேச்சின் அர்த்தம் புரியாதது போல நிற்க மங்கை இப்போதுதான் நிம்மதியான மூச்சை சுவாசித்தார். டே, என்னடா உளறிட்டு இருக்க என்று திலகா கார்த்திகிடம் நெருங்கி நின்று பற்களை கடித்தபடி கேட்க, அண்ணா இவன் ஏதோ உளறான், நீங்க கவலைப்படாதீங்க, என்னன்னு நான் கேட்கிறேன் என்றார். திலகா கொஞ்சம் அமைதியாரு, உளரும் வயசு அவனுக்கு. கார்த்தி என்ன சொல்லணுமோ அதை தெளிவா சொல்லு. இப்படி திடீர்னு சொன்னா என்ன அர்த்தம்? கல்யாணம்னா விளையாட்டு இல்ல என்று கங்காதரன் அதட்டி பேசினார். அப்பா என்னை கட்டாயப்படுத்தாதீங்க, என்னால் இப்போ கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க முடியாது, என்னோட சூழ்நிலை அப்படி, என்னை மன்னிச்சிடுங்க அங்கிள், இதுக்கு மேல என்னை எதுவும் கேட்காதீங்க என்று சொல்லிவிட்டு நகர முற்பட்டான். நில்லடா, நீ பாட்டுக்கு வந்த கல்யாணம் பண்ண இஷ்டம் இல்லைன்னு போற, உன்னை கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சியா? உனக்கு ஏன் விருப்பம் இல்ல? நிலா மாதிரி பொண்ணு கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் என்று திலகா கூற அதுவரை அமைதியாக இருந்தவன் நிலாவின் பெயரை கேட்டதும் அவனுள் இருந்த ஈகோ அவளிடம் அறை வாங்கியதை நினைத்து, அம்மா நான் ஒன்னு சின்ன பையன் இல்ல, வேண்டாம்னு சொன்னா விடுங்க, எல்லாத்துக்கும் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது என்று கார்த்திக் சொன்னதும், காரணம் நான் சொல்லவா தம்பி என்று மங்கை கூறினார். சில நிமிடங்களில் மாப்பிள்ளை என்ற உறவு சென்று தம்பி என்று அழைப்பதை அனைவரும் கேள்வியாக பார்த்தனர். அவரின் கேள்வியில் சற்று தடுமாறியவன் பதில் பேசாமல் நின்றான்.
நான் சொல்றேன் திலகா, உங்க பையனுக்கு கனடால வேற ஒரு பொண்ணு கூட சகவாசம் இருக்கு. அத அவங்க பாஷையில சொல்லணும்னா லிவிங் ரிலேஷன்ல இருக்காரு என்று மங்கை சொன்னதும் திலகாவின் தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது. அந்த அதிர்ச்சி கங்காதரன் மற்றும் கிருஷ்ணனிடம் தெரிய கணவரை பார்த்து கண்களாலேயே மன்னிப்பு யாசித்தார் மங்கை. இதுவரை எதுவும் அவரிடம் மறைக்காதவர் இன்று மண்டபம் பற்றி பேசும் பொழுது கூட அமைதியாகவே இருந்தார். காரணம், கார்த்திக் எப்படியும் திருமணத்தை மறுப்பான், அவனை பற்றி அனைவரிடம் பகிர்வான் என்று நினைத்தார். ஆனால் இப்போதும் அவன் தன் மீதான குற்றத்தை சொல்லாததால் பொறுமை இழந்து பேச ஆரம்பித்தார். நிலாவை சந்தித்து பேசிய அனைத்து விஷயங்களை கூறி முடிக்கும் வரை கார்த்திக் அவை அனைத்தும் உண்மைதான் என்பது போல அமைதியாக தலை கவிழ்ந்து நின்றான். திலகா கண்களில் கண்ணீர் ததும்ப தன் செவிகளில் விழும் வார்த்தைகள் உண்மை என்று தெரிந்ததும் மகனின் இரு கன்னங்களை மாற்றி மாற்றி தன் கை வலிக்கும் வரை அடித்து தீர்த்தார். கங்காதரனும் கிருஷ்ணனும் அவரை தடுக்க கார்த்திக் குற்ற உணர்ச்சியில் நின்று இருந்தான். அமைதியா இரு திலகா, உனக்கு ஏதாவது ஆகப் போகுது என்று கங்காதரன் அவரை சமாதானம் செய்தார். சம்மந்தி என்று சொல்ல வாய் எடுத்தவர் அதை கட்டுப்படுத்தி, கிருஷ்ணன் எங்களை மன்னிச்சிடுங்க, இந்த விஷயத்துல எங்களை விட உங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம்னு தெரியும். இருந்தாலும் நாங்க உங்ககிட்ட மன்னிப்பு கூட கேட்க முடியாம அசிங்கப்பட்டு நிக்கிறோம், எங்களை மன்னிச்சிடுங்க என்று கங்காதரன் தன் இரு கைகளை கூப்ப கிருஷ்ணன், என்னங்க நீங்க மன்னிப்பு எல்லாம் கேட்டுக்கிட்டு, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு என்று மகளின் திருமணத்தை எண்ணி அழுகை கட்டுப்படுத்தியவர் மேற்கொண்டு என்ன செய்வதென்று புரியாமல் நின்றார். அவர்களின் நிலை உணர்ந்த திலகா அழுதபடி அவர்களின் காலில் விழுந்து, அண்ணா எங்களை மன்னிச்சிடுங்க, என் பையனோட செயலை நினைச்சா எனக்கு அசிங்கமா இருக்கு, நாங்க கொடுத்து வச்சது அவ்வளவுதான் என்று கூற மங்கை பதறி அடித்து திலகாவை எழுப்பினார். நடந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் நாம பொறுப்பில்லை திலகா, நான் இப்போ கூட சொல்லியிருக்க மாட்டேன். எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு 3 நாள் ஆகுது. ஆனா நான் மனசுக்குள்ள எவ்வளவு புழுங்குனேன்னு உனக்கு தெரியாது. சரி, எல்லாம் உன் பையனே உண்மையை சொல்லிடுவான்னு பார்த்தேன். ஆனா இப்போ கூட அவன் அமைதியா இருக்கவே தான் நான் சொல்ல வேண்டியதா போச்சு. ஒரு கல்யாணம் தடப்பட்டு போச்சுன்னா என் பொண்ணு தானே நாளைக்கு ஊர் பேசும் என்று சொல்லும் போதே அவர் கண்களில் நீர் தழும்பியது. மங்கையின் வார்த்தைகளுக்கு ஆறுதலும் பதிலும் சொல்ல முடியாத இடத்தில் நின்ற திலகா அழுகையை மட்டும் நிறுத்த முடியவில்லை. நாங்க வரோம் தம்பி, உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். முதல்ல என்கிட்ட நிலாவை சந்திக்க அனுமதி வாங்கினதுக்கு. அப்படி அவ வந்ததால தான் உண்மையெல்லாம் தெரிஞ்சது. இன்னொன்னு, நீயா கல்யாணத்தை நிறுத்தினதுக்கு. நீங்க ஆசைப்படுற வாழ்க்கை உங்களுக்கு அமையட்டும் என்று அச்சமயத்திலும் கூறியவரை பார்த்தவன் அவமானப்பட்டு கூனி குறுகி நின்றான். அவனுக்கு மன்னிப்பு கேட்கக்கூட முகம் இல்லை. கிருஷ்ணன் இன்னமும் அதிர்ச்சியாக பேச்சற்று இருக்க மங்கை அவரை அழைத்து கொண்டு சென்றார். அவர்கள் சென்றதும் கார்த்திக், திலகா, கங்காதரன் அப்படியே நிற்க திலகா அழுகையை நிறுத்தி கண்ணீரை துடைத்தபடி அவரின் அறைக்கு சென்று தாளிட்டார்.
மனைவியின் வேகத்தை கண்டு அஞ்சியவர் பதற்றமாக, திலகா நில்லுமா என்று ஓட கார்த்திக்கும் உடன் ஓடினான். அம்மா சாரிம்மா, ப்ளீஸ் கதவை திறங்க என்று சொல்ல, கவலைப்படாதப்பா, உங்க அம்மா சாகுற அளவுக்கு கோழை இல்ல. ஏற்கனவே மனசளவுல நான் போயிட்டேன். உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. நீ ஊருக்கு போனதும் நான் என் ரூமை விட்டு வரேன், போடா என்று கோபத்தில் கூறினார். திலகா, எதுவா இருந்தாலும் கதவை திற, ஊருக்கு போறப்போ அப்படி சொல்லாதம்மா. நீ தானே எப்பவும் சொல்லுவ, பேசுற வார்த்தையெல்லாம் நல்லாதாவே இருக்கணும் என்று அவர் சொன்னதும் சட்டென்று கதவை திறந்தவர், உங்க பையன் மேல பாசம் இருக்கிறதுனால இப்படி சொல்றீங்க. அதே மாதிரி தானே அவங்களும் அவங்க பொண்ணு மேல பாசம் வச்சிருப்பாங்க. இந்த நிலைமையிலையும் பையனோட பயணத்தை பத்தி கவலைப்பட்டு பேசுறீங்க. அங்க அந்த பொண்ணோட வாழ்க்கைக்கு யார் பதில் சொல்ல போறீங்க என்று ஆவேசமாக கூறினார். அவரின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தலை குனிந்தவர்கள் திலகாவை எப்படி சமாதானம் செய்வது என்று புரியாமல் இருந்தனர். அம்மா, நான் பண்ணினது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. எனக்கு கல்யாணம் வேண்டான்னு சொன்னப்போ நீங்க தான் ஜாதகப்படி எனக்கு இப்பவே பண்ணணும்னு சொன்னீங்க. எனக்கு சில விருப்பு வெறுப்பு எல்லாம் இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்கம்மா என்றான். மகனின் பதிலில் அவனை முறைத்தவர், ஏண்டா ஒருவேளை நீ அந்த பொண்ணை உண்மையிலே விரும்பியிருந்தா தைரியமா எங்ககிட்ட சொல்லியிருப்ப. எப்போ ஒருத்தனால வெளிப்படையா ஒரு விஷயத்த சொல்லிக்க முடியலையோ அப்போ தப்பு அவன் மேலதான். நான் காதலிக்கிறது தப்புன்னு சொல்லல, எது காதல்னு தெரியாம முறையில்லாம உறவுல இருக்கிறது தான் தப்புன்னு சொல்றேன். நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. நம்ம வழக்கத்துல இல்லாத பழக்கத்தை எல்லாம் விட்டுட்டு அந்த பொண்ணை முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிற. அப்படி நீ சரின்னு சொன்னா எனக்கு மகனா இருக்கலாம், இல்லனா இதுவே நீ என்ன கடைசியா பாக்குறதா நினைச்சுக்கோ என்றார் ஆவேசமாக. அன்னையின் பிடிவாதத்திலும் மகிமாவின் கோபத்திலும் சிக்கிக் கொண்டவன் வேறு வழியில்லாமல் சம்மதித்தான். மகிமாவை முதலில் சமாதானம் செய்துவிட்டு திருமணத்தை பற்றி பிறகு யோசிக்கலாம் என்று நினைக்கும் வேளையில் அன்னையின் பிடிவாதத்தால் உடனடியாக ஒப்புக்கொண்டான். வீட்டிற்கு வந்த கிருஷ்ணன் அமைதியாகவே இருந்தார். மங்கை அவரிடம், மன்னிச்சிடுங்க, உங்ககிட்ட எதையும் நான் மறைச்சதில்ல. சொல்லப்போனா நிலாவே என்கிட்ட எதையும் சொல்லலைங்க என்றதும் அவர் அப்பொழுதுதான் நிமிர்ந்த மனைவியை பார்த்தார். சுவாதி கிட்ட இதையெல்லாம் அவ இதை சொல்லும் போதுதான் நான் கேட்டேன். நாம எங்க கவலைப்பட போறோம்னு அவ மனசுக்குள்ளேயே வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கா. ஆனா அவளை நினைச்சா பெருமையா இருக்கு. தனியா அவனை அன்னைக்கு சமாளிச்சுட்டு வந்திருக்கா பாருங்க. நீங்க ஒரு விஷயம் நினைச்சு நிம்மதியா இருங்க. அவனோட குணம் எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிய வந்திருந்தா நிலாவோட வாழ்க்கை வீணா போயிருக்கும். நல்ல வேளை முன்னாலேயே தெரிஞ்சது. எல்லாமே நல்லதுக்குன்னு எடுத்துக்கிட்டு போகலாம். எழுந்துருங்க, வந்து முகத்தை கழுவிக்கிட்டு காஃபியை குடிங்க என்று சாதாரணமாக பேசி கணவரை சமாதானம் செய்தார். மனைவியின் நேர்மறையான பேச்சு அவருக்கு ஆறுதல் கொடுத்தாலும் அவர் மனம் முழுவதும் மகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருந்தது நினைத்து கவலை கொண்டது. மாலை அலுவலகத்திலிருந்து வெண்ணிலா வீடு வந்ததும் கார்த்திக்கின் வீட்டில் நடந்ததை பெரியவர்கள் இருவரும் பகிர்ந்தனர். அவர்களிடம் மறைத்ததற்கு மன்னிப்பு கேட்டவள் பெற்றோரின் மனநிலை உணர்ந்து தவித்து போனாள்.
மூவரின் மனம் அடுத்தவரை பாதிக்காமல் இயல்பாக தங்களை காட்டிக்கொண்டாலும் மகளின் அடுத்த நிலை என்ன என்ற தவிப்பில் பெரியவர்கள் சோர்ந்து போயினர். ஆனால் வெண்ணிலாவின் மனம் மட்டும் ஏனோ அமைதியாகவே இருந்தது. தவறு செய்தவன் அவனே நிம்மதியாக இருக்கும்போது நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற வைராக்கியம் இருந்ததால் அதிலிருந்து எளிதில் வெளிவர முயற்சித்தாள். அதன் பிரதிபலிப்பால் அவள் அன்று அலுவலகத்திற்கு உற்சாகமாக சென்றாள். வேலையில் அனுபவத்தை பெற்று மேலும் முன்னேற வேண்டும் என்றதில் தன் மனதை வைத்து இப்போது சந்தோஷத்துடன் புறப்பட்டாள். அன்னையை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து அலுவலகம் சென்றவளை பார்த்ததும் தான் மங்கை மற்றும் கிருஷ்ணன் இருவருக்கும் நிம்மதியாக இருந்தது. தன் திருமணம் தடைப்பட்டு விட்டது என்பதை சுவாதியிடம் ஆவலாக பகிர்ந்தாள். எப்பொழுது கார்த்திக் அவளை பிடித்தது போல நடித்தேன் என்று கூறினானோ அந்த நொடியே அவனை அவளும் தன் மனதிலிருந்து எறிந்தாள். மீனாட்சியிடம் முழுவதும் தெளிவாக சொல்லாமல் திருமணம் தடைப்பட்டதை மேலோட்டமாக சொல்லியிருந்ததால் மீனாட்சி நிலாவிற்காக வருந்தினாள். நாட்கள் மெல்ல நகர அன்று மாலை வேலை முடிந்தவுடன் நிலா வீட்டிற்கு செல்ல எத்தனிக்க சுவாதி மட்டும் மீதமிருந்த வேலையில் சிக்கிக் கொண்டாள். என்ன ஆச்சு சுவாதி, ஏதாவது ஹெல்ப் வேணுமா? இன்னமும் ஏன் லாக் ஆஃப் பண்ணாம இருக்க என்று நிலா கேட்டதும், இந்த ஃபைலை இன்னைக்கு கிளைண்ட்டுக்கு அனுப்பியே ஆகணும் நிலா, ஒரு அரை மணி நேரம் வேலை தான் இருக்கு, நான் பார்த்துப்பேன், நீ கிளம்பு என்றாள். சுவாதி புறப்படு என்று சொன்னாலும் அவள் மனம் கேட்கவில்லை. தன் கைகடிகாரத்தை ஒரு முறை பார்த்தவள் இன்னும் அலுவலகத்தில் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று கண்களை சுழலவிட்டவளின் பார்வை அங்கு தீவிரமாக வேலை செய்து கொண்டிருந்த வெற்றியிடம் படிந்தது. ஒரு நிமிடம் யோசித்துவிட்டு பிறகு நேராக வெற்றியிடம் செல்ல முதன் முதலாக நிலா அந்நேரத்தில் அவனை தேடி வருவதை உணர்ந்தவன் அவனையும் அறியாமல் புருவத்தை மேலேற்றி என்ன என்பது போல செய்கை செய்தான். அவனிடம் அந்த பார்வையை எதிர்பாராதவள், hi Vetri, sorry to disturb you, நீங்க இன்னும் எவ்வளவு நேரம் இருப்பீங்க என்று பவ்யமாக கேட்டாள். வெற்றி இது நாள் வரை இழுத்து பிடித்து வைத்திருந்த எண்ணத்தை இப்படி தேடி வந்து வெண்ணிலா பேசியதும் உள்ளுக்குள் தவித்தவன் வெளியே காட்டிக்கொள்ளாமல், ஒரு அரை மணி நேரம் இருப்பேன், சொல்லுங்க என்ன விஷயம் என்று கேட்டுக்கொண்டே எழுந்து நின்றான். அப்படி என்ன வெற்றியிடம் தேடி சென்று பேசுகிறாள் என்று சுவாதி மனதில் ஒரு ஓரத்தில் குழம்பினாலும் அவர்களை ஆராய்ந்தாள். நிலா ஏதோ மெல்லிய புன்னகையுடன் பேச அதற்கு வெற்றியின் முகத்தில் தெரிந்த மாற்றத்தை பார்த்தவள் ஒரு நிமிடம் அவள் அறியாமல் கண் கொட்டாமல் பார்த்தாள். சூப்பர் ஜோடி பொருத்தம்பா, ஆனா பாவம் வெற்றி என்று மனதில் எழுந்த நினைப்பை சுவாத்தியால் தடுக்க முடியவில்லை. பேசி முடித்து மீண்டும் சுவாத்தியை நோக்கி வந்தவள், சாரி சுவாதி, அம்மா கோயிலுக்கு போகணும்னு சொன்னாங்க, இல்லைன்னா நான் உன் கூட துணைக்கு இருந்திருப்பேன். உன்னை தனியா விட்டுட்டு போகிறதுக்கும் மனசு வரல, அதான் வெற்றி எவ்வளவு நேரம் இருப்பாருன்னு கேட்டுட்டு வந்தேன். நீ வேலையை முடிக்கிற வரைக்கும் அவர் இருப்பாராம், நீ பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு எனக்கு கால் பண்ணு சரியா என்று சொல்லிவிட்டு நிலா புறப்பட்டாள். தோழியின் அக்கறையில் நெகிழ்ந்தவள் அவள் எதிர்காலத்தை எண்ணி வாடினாள். சிறிது நேரத்தில் வேலையை முடித்த சுவாதி கணினியை அணைத்துவிட்டு கைப்பையை எடுத்து புறப்பட தயாராகி வர அப்பொழுது வெற்றி சந்துருவிடம் பேசிக்கொண்டு அவளுக்காக புறப்பட தயாராக இருந்தனர்.
முடிச்சிட்டிங்களா சுவாதி, போகலாமா என்று கேட்டதும் தலையை ஆமாம் என்பது போல அசைத்தாள். பார்க்கிங் அடையும் வரை மூவரும் பேசாமலே இருந்தனர். மரியாதை செலுத்தும் விதத்தில் ரொம்ப thanks வெற்றி, பார்க்கலாம் பை என்று சொல்லிவிட்டு சந்துருவிடம் சிறு புன்னகை சிந்தி சுவாதி தன் வண்டியை எடுத்த நேரம் சந்துரு, ஒரு நிமிஷம் சுவாதி, இப்போ கூட நீங்க அமைதியா இருந்தா உங்க ஃப்ரெண்டு வாழ்க்கைய நீங்களே தொலைக்கிறீங்கன்னு அர்த்தம் என்றான் அதிரடியாக. அதில் திகைத்தவள், என்ன சொல்றீங்க, புரியலைங்க சந்துரு என்று திணற வெற்றியும் அவன் பேச்சின் அர்த்தம் புரியாமல் முழித்து கொண்டிருந்தான். மச்சான் என்ன பேசுற, எதுவும் புரியல. சரி, எதுவா இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு போகட்டும், நீங்க போங்க சுவாதி, மண்டே பேசிக்கலாம் என்று சுவாதியை புறப்பட வைக்க முற்பட்டான். மச்சான், எனக்கும் அக்கறை இருக்கு, ஒரு பொண்ணுகிட்ட தனியா நிக்க வச்சு பேசக்கூடாதுதான். ஆனா ஒரு வாரமா உன்கிட்ட கூட சொல்லாம என் மனசுல வச்சு குழம்பிக்கிட்டு இருக்கேன். நான் உன்னை பத்தி தான் பேசுறேன், உன்னையும் நிலாவையும் பத்தி என்று அழுத்தமாக பேச இருவருமே அதிர்ந்தனர். நண்பனின் பதிலில் திடுக்கிட்டவன் பற்களை கடித்தபடி, மச்சி தேவையில்லாம எதையும் உளராத, முதல்ல சுவாத்தியை போக விடு என்று அழுத்தமாக கூறினான். இல்லடா, எனக்கு இன்னைக்கு ஒரு உண்மை தெரியணும். சுவாதி தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க நட்பு உண்மையா இருந்தா ஒரு அரை மணி நேரம் பக்கத்துல இருக்க காஃபி ஷாப்புக்கு வாங்க, நாங்க அங்க வெயிட் பண்றோம், வாடா மச்சான் என்று வெற்றியை இழுத்து கொண்டு சென்றான். சந்துருவின் பேச்சில் அதிர்ந்து நின்றவள் ஒருவேளை நிலாவின் கல்யாணம் தடைப்பட்டது தெரிந்திருக்குமோ என்று சந்தேகித்தாள். அதற்கு எந்தவித வாய்ப்பு இல்லை என்றாலும் அவனின் பேச்சு அவளை யோசிக்க வைத்தது. எதுவாக இருந்தாலும் பேசினால் புரிந்துவிடும் என்றெண்ணி அந்த காஃபி ஷாப்புக்கு சென்றாள். சிறிது நேரம் அமைதியாக காஃபியை பருக சந்துரு பேச்சை தொடங்கினான். சோ சுவாதி, நிலாவோட வெட்டிங் கால் ஆஃப் ஆயிருச்சு. அடுத்து என்ன பண்ண போறீங்க? இப்படியே உங்க ஃப்ரெண்டை விட்டுறலாமா என்று எடுத்த எடுப்பிலே கேட்டவனை ஆச்சரியமாக பார்த்தாள் அவள். சந்துரு கூறிய அந்த நொடிதான் வெற்றியும் அறிந்த செய்தி அது. வாட், நீ என்ன பேசுறேன்னு புரிஞ்சுதான் பேசுறியா? சாரி சுவாதி, எனக்கு இதை பத்தி சுத்தமா தெரியாது. சந்துரு பேசுனதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றான். டே என்னடா ஏதோ தப்பு பண்ண மாதிரி சாரி எல்லாம் சொல்ற? அப்படி நீ என்ன பண்ண? நிலாவா மனசார நேசிச்சது தப்பா? இல்ல அவங்க நிச்சயமானவங்கன்னு தெரியாம போனது தப்பா? இல்ல உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் உன் காதலை புதைச்சுக்கிட்டே இப்படி இருக்கியே, இது தப்புன்னு சொல்லவா என்று சந்துரு தொடர்ந்து கேள்விகளை கேட்க வெற்றியிடம் பதில் இல்லை என்றாலும் இப்போது அவன் மனம் வெண்ணிலாவை நினைத்து தவித்தது. ஆண்கள் சிறு வாக்குவாதத்தில் ஈடுபட அப்போது சுவாதி, ப்ளீஸ் நிறுத்துங்க, இப்போ என்ன உங்களுக்கு தெரியணும்? ஆமா, அவ கல்யாணம் தடைப்பட்டு போச்சு, ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கா. எனக்கு வெற்றி நிலா மேல வச்சிருக்கிற நேசம் புரியாம இல்ல சந்துரு. ஏன் நானே அவர் நிலாவை முதல்ல காதலிச்சிருக்க கூடாதுன்னு எல்லாம் நினைச்சிருக்கேன். அவ என்னதான் தைரியமான பொண்ணா இருந்தாலும் ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வர அவகாசம் தேவை. எடுத்தோம் கவுத்தோம்னு எதையும் பண்ண முடியாது. கொஞ்ச நேரம் முன்னால கூட எனக்கு உங்களை துணைக்கி வச்சுட்டு போனா அப்ப கூட உங்க ஜோடி பொருத்தத்தை பார்த்து நான் ரசிச்சேன். ஆனா அவ இப்போ இருக்க நிலைமையில நீங்க காதல் கல்யாணம் எல்லாம் சொல்லி அணுக முடியாது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க என்று தன் நீண்ட வசனத்தை பேசி முடித்தாள். அவள் பேசும் வரை இருவரும் கூர்ந்து கேட்க வெற்றி மட்டும் வாடியிருந்தான்.
சாரி சுவாதி, எனக்கு ஒன்றும் தெரியாது. எப்போ நீங்கள் அன்னைக்கு அவங்க நிச்சயமானவங்கன்னு தெரியப்படுத்தினீங்களோ அன்னிலிருந்து நான் அவங்கள மறந்துட்டேன். இப்போ கூட அவங்க கல்யாணம் தடப்பட்டதை கேட்டப்போ வருத்தமாக தான் இருக்கு. அவங்களோட மனசும் அந்த குடும்பமும் எவ்வளோ பாதிச்சிருக்கும்னு என்னால் உணர முடியும். நீங்களே சொன்னா கூட இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நான் ஒரு நாளும் என் காதலை தெரியப்படுத்த மாட்டேன். என் மேலே இருக்க அன்பில் சந்துரு இப்படி பேசிட்டான். நீங்கள் கிளம்புங்க, நேரமாச்சு என்றான். நெற்றியின் பதிலில் கோபமாக எழுந்த சந்துரு, நீ திருந்தவே மாட்ட. கொஞ்சம் நிலா பத்தி யோசி. இந்த மாதிரி நேரத்துல தான் அவளுக்கு உன் அன்பும் ஆதரவும் தேவை. சுவாதி, நிலாவோட பிரச்சனைய அவனுக்கு முழுசா சொல்லுங்க. அப்புறம் அவன் என்ன முடிவு வேணாலும் எடுக்கட்டும், அது அவங்களோட சொந்த விஷயம். அதனால நீங்க இத ஏன் முன்னால கூட பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு சந்துரு அங்கிருந்து நாகரிகமாக புறப்பட்டான். அவன் சென்றதும் சுவாதியின் கைபேசி சினுங்க அதில் நிலா என்று காட்டியது. உடனடியாக எடுத்தவள், என்னடி வீட்டுக்கு போனியா இல்லையா? ஒரு மெசேஜ் கூட இல்ல என்று அக்கறையாக கேட்க சுவாதி, சாரிடி, சின்ன ஷாப்பிங் வந்தேன், அதான் மறந்துட்டேன். கண்டிப்பா வீட்டுக்கு போயிட்டு கால் பண்றேன் நிலா என்று சொல்லி இணைப்பை துண்டித்தாள். சாரி வெற்றி, எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. ஆனா சந்துரு சொன்னதுக்கு அப்புறம்தான் என் மூளைக்கு சில விஷயங்கள் எட்டுச்சு என்று சொல்லியவள் நிலாவின் திருமண தடை மற்றும் கார்த்திக்கின் நடத்தை பற்றிய அனைத்தையும் சொல்லி முடித்தாள். முழுவதையும் அசராமல் கேட்டவனின் இதயம் துடித்தது. ஒரு நம்பிக்கை உடைந்து போனால் அதன் வலி எளிதில் மறையக்கூடியது இல்லை என்று எண்ணினான். அவள் என்னதான் இயல்பாக வெளியே தன்னை காட்டிக் கொண்டாலும் மனதளவில் சோர்ந்து இருக்கிறாள் என்று வெற்றியிடம் சுட்டி காட்டினாள். அனைத்தையும் கேட்டு ஆழ்ந்து யோசித்தவன் மனதில் சில எண்ணங்கள் வலம் வந்து கொண்டிருந்தது. சுவாதி கூறியது போல் நிலா இப்பொழுது இருக்கும் நிலைமையில் காதல் கல்யாணம் என்றெல்லாம் நெருங்கிவிட முடியாது. ஆனால் அவளை எப்படி ஆறுதல் படுத்துவது என்பதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தான். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். இணைந்திடுங்கள் எங்களோடு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே இந்து ஆர்த்தியின் தீரா கனா ஆடியோ நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.